ஆத்தாலை எங்கள் அபிராமி வெள்ளையை அண்டமெல்லாம் பூத்தாலை மாதுளம்பூ நிறத்தாளை புவி அடங்கா காத்தாலை கையில் அங்குஷமும் பாசாங்குஷமும் கரும்பும் வெள்ளையும் அங்கையும் சேர்த்தாலை முக்கணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே என்று சொல்வார்கள். அது மாதிரி நம்மளுடைய இந்த திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா திருப்பத்தூரை அடுத்து இந்த கந்திலி என்கின்ற ஊருக்கு வந்து செல்லும் வழியில் இருக்கக்கூடியது இந்த சக்திபுரம் என்று சொல்லப்படுகின்ற இந்த அருமையான ஒரு சிற்றூர். அருமையான இந்த கிராமத்திலே சுவாமி மகா பிரத்யங்கரா தேவி மற்றும் வெட்காளியம்மன் சுவாமி வந்து இந்த இடத்துல வந்து குடிக்கொண்டு இருக்காங்க. இந்த ஆலயமானது வந்து தற்பொழுது வந்து விசேஷமான முறையிலே பிரதி மாதம் வந்து அமாவாசை என்று சுவாமிக்கு வந்து விசேஷமான நிகும்பலா ஓமம் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஓமமானது வந்து தொடர்ந்து இந்த இடத்துல வந்து நடைபெற்று வந்திருக்கிறது. இந்த இடத்துல வந்து நம்மளுடைய தமிழகத்திலே வந்து பல்லாயிரக்கணக்கான கோவில்கள் வந்து இருக்கின்றது. அது மாதிரி 1000 கோவில்கள் எவ்வளோ இருந்தாலும் இந்த தமிழகத்தில் இருக்கிற கோயில் எல்லாமே பார்க்கணும் அப்படின்னாக்கா நம்மளுடைய ஒரு ஜென்மா போதாதுன்ட்டு சொல்லுவாங்க. அது மாதிரி பல கோவில்கள் உண்டு. அதிலும் வெகு சிறப்பானது மகா பிரத்யங்கரா தேவி என்று சொல்லப்படுகின்ற இந்த ஒரு கோவில். இந்த ஒரு கோவிலானது வந்து அந்த காலத்தில் வந்து சித்தர்கள் முனிவர்கள்லாம் வந்து இருந்ததாக வந்து சொல்லப்படுகின்றது. இது வந்து காது வழியாக வரக்கூடிய வரலாறு. இந்த கோவிலில் வந்து இதற்கு முன்னாடி கிருஷ்ணன் சுவாமிகள் அப்படின்ட்டு இருந்து அவர்தான் வந்து இந்த கோவிலை வந்து துவங்கி வச்சார். அப்போ வந்து அந்த சித்தர்களுடைய வழிகள்லாம் வந்து அவர் அறிஞ்சு அவர்கள் செய்யப்படுகின்ற பூஜைகள் புனஸ்காரங்கள் எல்லாத்தையுமே அறிஞ்சு அவர் வந்து அந்த கிருஷ்ணன் சுவாமியில வந்து தொடர்ந்து பண்ணிட்டு வந்தார். அப்போது அதற்கு அவருடைய ஆசை வந்து இந்த இடத்துல வந்து அருமையான மகா பிரத்யங்கரா மற்றும் வெட்காளியம்மன் கோவில் கட்டணும்னு சொல்லிட்டு அவரால் வந்து முடியல. அதற்கு அடுத்தபடியாக அவருடைய பிள்ளையாக இருக்கக்கூடிய தற்போது இருக்கக்கூடிய சரவணன் சுவாமிகள் அவரால் வந்து அவர் முன்னின்று இந்த பக்தர்கள் எல்லாரும் வருகின்ற வருகையினால சுவாமிக்கு மகா விசேஷமான மகா பிரத்யங்கரா மற்றும் வெட்காளியம்மனுடைய கோவிலானது வெகு சிறப்பான முறையிலே வந்து கட்டப்பட்டது. கட்டப்பட்டு விசேஷமான முறையிலே மகா கும்பாபிஷேகமானது வந்து நடைபெற்றது. கிட்டத்தட்ட இந்த கோவிலானது ஒரு குறைஞ்சது வந்து ஒரு 70 வருடத்திற்கு மேலாக இந்த இடத்துல உடைய வரலாறானது நமக்கு வந்து தெரியப்படுகின்றது. இந்த கோவிலில் வந்து பல்வேறு விதமான மக்கள்கள் வந்து வந்து கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள். இந்த கோவிலில் வந்து வருடத்திலே வந்து சித்திரை பௌர்ணமி என்று சொல்லப்படுகின்ற சித்ரா பௌர்ணமிக்கு விசேஷமான பூஜைகள், திருவிழாக்கள், அதுக்கப்புறமாக ஆடி அமாவாசை என்று விசேஷமான அந்த பூஜையானது வருஷத்துல வந்து 2 நாட்கள் வந்து இந்த இடத்துல வந்து நடக்குது. அதுக்கப்புறமா பக்தர்கள் வந்து இந்த இடத்துல வந்து அதிகப்படியாக வருகின்றார்கள். அவங்களுடைய குறைகள்லாம் சொல்லி சுவாமியிடம் வந்து வாக்கு கேட்டு அதற்குண்டான பரிகாரங்கள் பூஜைகள்லாம் வந்து செய்கிறாங்க. செய்யும் பொழுது அப்பொழுதிலிருந்து இப்பொழுது வரை இந்த அமாவாசைக்கு வந்து நிகும்பலா என்ற ஹோமங்க பூஜையில் வந்து எல்லா மக்களும் வந்து கலந்து கொள்கின்றார்கள். இந்த விசேஷமான மகா இந்த பிரத்யங்கரா மகா விட்காளியம்மன் கோவில்கள் அடியில் வந்து எல்லா பக்தர்களும் வந்து கலந்துட்டாக்கா அவங்களுடைய குறைகள்லாம் நீக்கி வந்தோர்க்கு அனைத்து விதமான செல்வங்களும் மீட்டெறியக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடிய மகா பிரத்யங்கரா மகா விட்காளியம்மன் ஆகிய சுவாமியினுடைய ஆசீர்வாதம் பெற்று நீடூடி வாழ வேண்டும் என்று வாழடியாக வாழ்த்துகின்றோம்.
வருவா எப்படி வர தெரியுமா? அம்மா ஆங்காரம் அம்மா நீ வெங்கல பம்பையிலே விளையாடி வரும் தெய்வமானா, அம்மா உடுக்க பம்பையிலே ஓடி வரும் தெய்வமானா, ஆங்காரம் கொண்டவளே ஆதிசக்தி மாரியம்மா ஆடி வரும் கிட்டு ஆடி வருவா. எப்படி வர தெரியுமா? அம்மா ஆங்காரம்.